அங்கே சீதை தெய்வத்தினுடைய அவதாரம். ஆனால் இங்கே ஒரு சாதாரண வணிக குலத்திலே பிறந்து மன்னனையே எதிர்த்து வழக்காடி தன்னுடைய கணவன் இறப்பிற்கே காரணமாக இருந்த அந்த மன்னனையே மன்னித்து கடைசியில் அவள் யாருக்கு விருந்தானாள் தெரியுமா? வள்ளுவர் சொல்வாரே, வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்று. அதை போலத்தான் இளங்கோவடிகள் சொன்னார், தெய்வம் தொழாள் கொழுநன் தொழுவாளை தெய்வம் தொழும் தகைமை திண்ணிதால். என்ன சொல்றார்? தெய்வத்தை தொழாமல் கணவனை யார் தொழுதாரோ அந்த பெண்ணை தெய்வமே வந்து தொழுமாம். அப்படித்தான் மதுராபுரி தெய்வமே வந்து தொழுது நின்றது என்று பார்க்கிறோம். சொல்லிவிட்டு சொன்னார், தெய்வமாய் மண்ணக மாதர்க்கு அணியாய கண்ணகி விண்ணக மாதர்க்கு விருந்து என்று பேசினாரே. மண்ணிலே பிறந்து சாதாரண ஒரு பெண்மணியாக இருந்தவள் கடைசியில் தெய்வ நிலையை அடைந்தாள் என்று சொன்னால் இந்த இரண்டிலேதான் ஒரு வேறுபாடு இருக்கிறது. அங்கே தெய்வம் இறங்கி வந்தது, மீண்டும் அது தெய்வமானது, அதிலே வியப்பொன்றும் இல்லை. ஆனால் சாதாரண குலத்திலே பிறந்து மன்னனையே எதிர்த்து வழக்காடி வெற்றி பெற்று தெய்வ நிலையை அடைந்தாளே, அந்த கண்ணகியினுடைய திறம் மிகவும் போற்றுதற்கு உரியது என்பதனாலே பாத்திர படைப்புகளுள் விஞ்சி நிற்கும் இலக்கிய தலைவி கண்ணகியே.